Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். அல்லேலூயா. பாருங்க, நம்மளை யார் யாரெல்லாம் துன்பப்படுத்துகிறாங்களோ, கஷ்டப்படுத்துகிறாங்களோ, வேதனைப்படுத்துகிறாங்களோ அவங்கள ஆசீர்வதிங்கன்னு என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுபாவம் ஆவியானவர் நமக்குள்ளே இல்லைன்னா, கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்யலைன்னா நமக்கு இப்படிப்பட்ட சுபாவம் வராது. ஒன்று, நம்மளை துன்பப்படுத்துறவங்கள்ட்ட பேச மாட்டோம், கோச்சுக்குவோம். அவங்க சில பேர் என்ன இப்படி பண்ணிட்டாங்க, அவங்கள பழி வாங்கணும், அவங்களுக்கு பதிலுக்கு பதில் செய்யணும் அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. சில பேர் பதிலுக்கு அவங்க 4 வார்த்தை பேசுனா அதுக்கப்புறம் பதிலுக்கு 4-8 வார்த்தை பேசுகிற மாதிரி பேசி இந்த மாதிரி பகைமை உண்டாயிரும். இப்படி அநேக காரியங்கள் இருக்குது. நமக்கு ஒன்றே ஒன்று தான் நம்மளோட கான்செப்டு. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் அல்ல, மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் தான் நமக்கு போராட்டம் உண்டு. நமக்கு உலகத்திலே போராட்டம் உண்டுன்னு சொல்லிட்டாரு. அந்த போராட்டம் மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் அல்லன்னு சொல்லிட்டார். அப்போ மனுஷங்க மூலமாக வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் அவங்க மூலமாக இருந்து செயல்படுகிற பிசாசுக்கள். அதை தான் நாம் எதிர்க்க வேண்டும். நமக்கு ஒரே ஒரு எதிராளி பிசாசு. நமக்கு மனுஷங்க எதிரி கிடையாது. நம்ம மனிதர்கள் மூலமாக ஒரு வேதனைகளோ கஷ்டங்களோ பாடுகளோ வந்தால் நாம் எப்போதும் ஆவிக்குரிய சிந்தனையாகத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். நம்ம அந்த உலகத்தில் வாழ்கிறோம், மாமிசத்தின்படி நம்முடைய சிந்தை இருந்து விடக்கூடாது. ஒன்று குடும்பத்திலேயோ இல்லை ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை வேலை ஸ்தலங்களில் நம்மளோட பழகிறவர்கள், வேலை ஸ்தலங்களில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யார் மூலமாவது ஏதாவது கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள் வரும்போது நாம் அவர்களை மாமிச கண்ணோட்டத்தோடு பார்த்து அவர்கள் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு நம்ம அந்த தாட்டில் வரவே கூடாது. நாம் எப்போதும் ஆவியினால் பிறக்கப்பட்டவர்கள், ஆவிக்குரிய சிந்தையோடு இருக்கணும். நம்மளை துன்பப்படுத்துகிறதுக்காக, கஷ்டப்படுத்துகிறதுக்காக இவர்கள் மூலமாக இருந்து பிசாசு நம்மளை வேதனைப்படுத்துகிறான் என்ற உணர்வு நமக்கு இருந்து நாம் யாரை எதிர்க்க வேண்டும் என்றால் பிசாசை எதிர்க்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ இப்படி நம்மளை கஷ்டப்படுத்துறவங்களும் நாம் என்ன செய்யணும்னா அவங்கள ஆசீர்வதித்து ஜெபம் செய்யட்டும். ஆண்டவரே, அவங்க அறியாமல் இருக்காங்கப்பா, அவங்க அறியாமையில் இருக்கிறாங்க, அவங்க தெரியாமல் நம்மளை இப்படி கஷ்டப்படுத்த வேதனைப்படுத்துகிறாங்க. ஆண்டவரே அவங்கள ஆசீர்வதிங்கப்பா, அவங்க அறியாமையின் கண்கள் திறக்கப்படட்டும், அந்த கல்லான இருதயம் உடைக்கப்படட்டும். ஆண்டவரே அவங்களுக்கு ஒரு புரிந்து கொள்கிற எண்ணத்தை தாரும் ஆண்டவரே, அவங்கள ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்த கல்லான இருதயம் சதையான இருதயமாக மாற்றுங்கப்பா, நன்றி தகப்பனேன்னு சொல்லி நாம் அப்படிப்பட்டவர்களுக்காக நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆசீர்வதித்து ஜெபமும் செய்யணும், ஆசீர்வதிக்கணும் மனதார. சரி, தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் என்னை இவ்வளோ வேதனைப்படுத்தினாலும் நான் உங்களை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம் ஆசீர்வதிக்கணும். ஆசீர்வதிக்க வேண்டியதை அன்றி சபியாதிருங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம் மாமிசத்தின்படி இருந்தால் கண்டிப்பாக ஒரு சபித்தவன்னு ஒரு வார்த்தை வந்திருக்கும். நம்மளை யாராவது சொல்லிட்டா அதை தாங்காமல் பதிலுக்கு நம்ம ரெண்டு வார்த்தை சொல்லி அது இது பதிலுக்கு ஏதாவது பேசுனாதான் நம்மளோட இருதயம் ஒரு சமாதானமாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படி தள்ளப்படுற மாதிரி இருக்கும். அது மாமிசத்தின்படி இருந்தால் நாம் மாமிசத்தின் சிந்தைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நாம் மாமிசத்தின் சிந்தைகளுக்கு இடம் கொடுக்காமல் எனக்குள் இருக்கிற ஒரு பெரியவர் ஏதாவது ஒன்று நம்மளை சொன்னாலும் நம்மளோட உணர்வு எப்படி இருக்க வேண்டும் என்றால், நம்மளை சொல்லவில்லை, நமக்குள்ளே இருந்த ஆண்டவரை தான் இவங்க சொல்கிறாங்க, இவங்க அறியாமலே பேசுகிறாங்க, இவங்க நம்ம எதுவும் ஒன்றும் சொல்ல வேணாம்னு சொல்லி நாம் வாயிலிருந்து அவங்களுக்கு எகென்ஸ்டான எந்த வார்த்தைகளும் சொல்லாதபடி நம் வாய்க்கு, நம்மளுடைய நாவுக்கு காவல் வைக்க வேண்டும். பாருங்க, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். கண்டிப்பாக நம்மளை துன்பப்படுத்துகிறவர்களை நம்ம ஆசீர்வதிக்கணும்னா ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நடத்தினால் ஒழிய நாம் ஆவியின் வழியின்படி ஆவியானவர் சித்தத்தின்படி நாம் நடக்க ஒப்பு கொடுத்து நாம் அப்படி ஒரு பயணத்திலே, அந்த ஆவிக்குரிய பயணத்திலே செல்லும் போதுதான் இப்படிப்பட்ட சுபாவம் நமக்குள்ளே உண்டாகும். அல்லேலூயா. நாம் இந்த சுபாவத்தோடு, ஆண்டவரே என்னுடைய சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே, நான் சுயத்தில் எந்த காரியமும் செய்து விடக்கூடாது. நான் சுயத்தில் இருந்தால் நான் யாராவது எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள், எனக்கு விரோதமாக பேசுகிறவர்களை நான் கடிந்து கொள்கிறேன், இல்லை பேசாமல் இருக்கிறேன், மூஞ்ச தூக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்கு அவங்க எப்படி பண்ணிட்டாங்களே நம்மளும் பதிலுக்கு எதாவது பண்ணணுங்கிற தாட்டு, ஏதாவது அவங்க மனசை வேதனை பண்ண உடனே வார்த்தைகள், இப்படியாக அநேக காரியங்களை செய்வதற்கு நான் இடம் கொடுத்து விடுகிறேன். ஆண்டவரே நான் என்னை முழுதுமாக ஒப்பு கொடுக்குறேன். என்னால் என்னுடைய சுய பலத்தில் இப்படிப்பட்ட சுபாவம் எனக்கு வராத ஆண்டவரே, ஆவியானவரே நீங்கள் என்னை பலப்படுத்துங்கப்பா, உம்முடைய சுபாவம் எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடும் என்னோடும் தான் ஆவியானவர் இந்த வசனத்தை மூலம் பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா நாம் சகலத்தையும் எல்லாரையும் மன்னிக்கிற ஒரு சுபாவம் நமக்கு வேணும்.
அந்த மன்னிப்பு மிகவும் அவசியம். யார் மேலேயோ கசப்போ வெறுப்போ கோபமோ இருந்தால் நாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கவே முடியாது. நாம் ஆண்டவருக்காக ஓடுகிறோம், கஷ்டப்படுகிறோம், எல்லா வேலைகளும் செய்கிறோம். எல்லாம் செய்தும் யார்ட்டையாவது ஒரு மனக்கசப்போ வேற்றுமையோ விரோதமோ பகையோ வைராக்கியமோ இருந்தால் நம் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நுழைவதற்கு பாக்கியம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். நாம் உடனே உடனே ஒப்புரவாகி விட வேண்டும். நம்முடைய இருதயத்தில் எந்த கசப்பும் வைக்கக்கூடாது. நம் இருதயத்தில் கோபதாபங்களோ வீண் வைராக்கியமோ அப்படி எதுவுமே இருக்கக்கூடாது. சண்டை சச்சரவுகள் எதுவுமே இருக்கக்கூடாது. எப்படி சிறுபிள்ளை போல ஒரு இருதயம், சிறுபிள்ளை போல ஒருவன் மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு சிறுபிள்ளை போல அந்த கள்ளம் கபடமற்ற இருதயம்தான் நமக்கு வேணும்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த நாளில் நாம் ஆண்டவரிடம் இப்படி ஒரு சுபாவம் எங்களுக்கு தாரும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்த்து கேட்போமா? ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசரே, பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. நீ நல்லவர், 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 நல்லவர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசரே, பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த 2025 வருடத்தின் செப்டம்பர் மாதம் ஆண்டவரே 3ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த நாளை கூட ஆண்டவரே இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே தியானிக்க எங்களுக்கு இந்த தருணத்தை தந்திரே. நன்றி தகப்பனே. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று எங்களுக்கு ஒரு கட்டளையாக கொடுத்திருக்கிற ஆண்டவரே. அப்பா, இந்த சுபாவம் எங்களால் சுயத்தில் வராத ஆண்டவரே. எங்களை துன்பப்படுத்துகிறவர்களே, எங்களை கஷ்டப்படுத்துகிறவர்களே, வேதனைப்படுத்துகிறவர்களே நாங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் ஆண்டவரே எங்களால் சுயத்தில் எங்களால் செய்யவே முடியாது ஆண்டவரே. ஆவியானவரே, நீங்கள் தான் ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்குள்ளே இருந்து இப்படி ஒரு சுபாவத்தை தந்து எங்களை நீர் அப்படியாய் நடத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் கிறிஸ்து எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய சுபாவம் எங்களுக்கு வரணும் ஆண்டவரே. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஐயா. ஆண்டவரே, எங்களை துன்பப்படுத்துகிறவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கணும். அது மேலோட்டமான ஆசீர்வாதம் அல்ல, இருதயத்திலிருந்து அவர்களை ஆசீர்வதிக்கணும். அப்படி ஒரு சுபாவம் எங்களுக்கு நீங்கள் ஊற்றுங்கப்பா. அப்படிப்பட்ட இருதயம் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. நீங்கள் தாங்கப்பா ஆண்டவரே. ஆசீர்வதிக்க வேண்டியதன்றி சபியாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறீர்கள் ஆண்டவரே. நாங்கள் யாரையும் வாய்விட்டு சபிக்காமல் இருந்தாலும் மனம் கசிந்து அழுதாலே அதுவே அவர்களுக்கு சாபமாய் போய்விடுமே ஆண்டவரே. உன்னை போல பிறனை நேசி என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆண்டவரே, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும். அன்புக்கு போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, அன்பு இருமாப்பாயிராது, தற்பெருமை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது. ஆண்டவரே அப்பா, அப்படிப்பட்ட கல்வாரி அன்பை எங்கள் ஒவ்வொரு இருதயத்தில் ஊற்றுங்க ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கும் அப்படிப்பட்ட அன்பு, கல்வாரி அன்பை ஊற்றுங்கப்பா. அடிமை எனக்கும் ஊற்றுங்க ஆண்டவரே. உம்மை போல நாங்கள் மாறணும் ஆண்டவரே. உம்முடைய சுபாவம் ஆண்டவரே, உம்மை ஆண்டவரே படாத பாடுகளை பாடுபட்டு ஆண்டவரே பாடுபட வைத்து ஆண்டவரே சிலுவையில் ஆண்டவரே ஆணி அறைந்து அப்பா வானத்துக்கு பூமிக்கு இடையே பல மணி நேரம் நீங்கள் தொங்கிக் கொண்டிருக்கும் போதும் ஆண்டவரே உம்மை எத்தனையோ பேர் கேவலமாக ஆண்டவரே கேலி கிண்டல் பண்ணாங்க, எவ்வளோ வேதனைப்படுத்தினாங்க. ஆனாலும் ஆண்டவரே அவர்களுக்காக நீர் ஒருபோதும் உம்மை துன்பப்படுத்துகளை நீங்கள் அவர்களை நீங்கள் சபிக்கலப்பா. நீங்கள் அவங்கள ஆசீர்வதிச்சு அவங்களுக்காக பிதாவிட்ட வேண்டிக் கொண்டீரே, இவர்கள் இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இவர்களை மன்னிங்கன்னு சொல்லி அந்த சுபாவம் எங்களுக்கு வரட்டும்பா. அந்த சுபாவம் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. உம்மை போல நாங்கள் மாறணும் ஆண்டவரே. உம்மை போல எங்களை மாற்றுங்கப்பா. நன்றிப்பா. நீங்கள் அப்படியே செய்யப்பட கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் இந்த சிந்தையோடு இந்த சுபாவத்தோடு ஆண்டவரே இந்த நாளை துவக்குவதற்கு எங்களுக்கு பலனை சத்துவத்தை நீங்கள் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை போல ஒவ்வொரு நாளும் மாறணும் ஆண்டவரே. எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபையை தாங்க ஆண்டவரே. நீங்கள் இல்லாமல் எங்களால் ஒரு காரியம் செய்ய முடியாதப்பா. நீங்கள் அப்படியே நடத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க அப்பா, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நான் சொன்னாங்க இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அப்பாலே போ சாத்தானே. ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக எந்த தீங்கும் எதுவும் ஆண்டவரே நெகட்டிவான எந்த காரியம் நடக்காதபடி ஆண்டவரே நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளுங்க. எல்லாருடைய கண்களையும் தயவு கிடைக்க கிருபை செய்யுங்க. குடும்பத்தில் ஒரு சமாதானம் ஆண்டவரே, வேலை ஸ்தலத்தில் ஒரு சமாதானம் ஆண்டவரே, சரீர ரீதியாக எந்த ஒரு பலவீனமும் வராதபடி ஆண்டவர் உற்சாகத்தினாலே நிரப்பும்படியாக ஆண்டவரே எல்லா விதத்தையும் நீங்கள் ஆசீர்வாதமாக நடத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி உமது கரம் எங்களோடு கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி காத்து ரட்சித்தருளும் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டீரே, ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதியா முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.